Envazhi cinema தளத்துக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையை ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடட்டும் அப்படிங்கிற நினைப்பில் லைக்கா நிறுவனம் ஒரு போஸ்டரை இறக்கியிருக்கு. அது Superstar Rajinikanth அவர்கள் Vettaiyan படத்தில் அந்த மனசிலாயோ அப்படிங்கிற ஒரு பாட்டுக்கு தோன்றுகிற ஒரு போஸ்டர். ரொம்ப அட்டகாசமான ஒரு போஸ்டர்னால் அது மிகையல்ல. எவ்வளோ நேரம் வேணாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அழகாகவும் இளமையாகவும் இருக்கார் Superstar Rajinikanth. அவர் நடிப்பில் அண்மையில் வெளிவந்த படங்களிலேயே ரொம்ப ரொம்ப ஹேண்ட்ஸமாக அவர் இருப்பாருன்னா அது தர்பார் படத்தில் தான். தர்பார் படம் எத்தனை பேருக்கு பிடிக்கும் பிடிக்கல, அந்த படம் கமர்ஷியலாக எப்படி போச்சு, இதெல்லாம் தாண்டி தர்பார் படம் ரஜினியினுடைய அந்த தோற்றத்துக்காகவே வந்து திரும்ப திரும்ப நான் பார்த்த படம் அது. என்னை போல பல ரசிகர்களை வந்து ரசித்து பார்த்த ஒரு படம் தர்பார். அந்த படத்தை விட இன்னும் ஒரு மடங்கு வந்து இளமையாகவும் அழகாகவும் இந்த போஸ்டரில் ரஜினியை பார்க்க முடிஞ்சுது. அந்த மனசிலாயோ பாட்டு வந்து நாளைக்கு திங்கட்கிழமை வந்து வெளியாகுது, செப்டம்பர் 9ஆம் தேதி வெளியாகுது. அந்த பாட்டை பாடினது யாரு, இதையே ஒரு குவிஸாக வந்து வச்சுருக்காங்க பட தயாரிப்பு நிறுவனம். இந்த பாட்டை யார் பாடியிருக்கா அப்படின்ட்டு ஒரு சின்ன பிட்டு சாம்பிள் போட்டிருக்காங்க கிளிம்ஸை. அதை கேட்டால் வந்து கேட்ட உடனே வந்து பலரும் சொல்லியிருக்காங்க, இது மலேசியா வாசுதேவனுடைய வாய்ஸ், இது அவர் வாய்ஸை தான் இவங்க ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பலரும் எளிதில் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு சிலர் எஸ்பிபின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த குரல் எஸ்பிபி குரல் மாதிரி இல்லை, அது வந்து மலேசியா வாசுதேவன் குரல் தான் அப்படிங்கிறது எளிதில் யூகிக்க முடியுது. ஏன் மலேசியா வாசுதேவன் அப்படின்னா, மலேசியா வாசுதேவன் குரலுங்கிறது ரஜினிக்கே ரொம்ப பிடிச்சமானது. ரஜினியினுடைய ஆரம்ப கால படங்கள்ல அவருக்கு அந்த துவக்க பாடல், இன்ட்ரோ சாங் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த பாடலை பாடியவர் வந்து மலேசியா வாசுதேவன் தான். அது குறிப்பாக முரட்டுக்காளை படத்துல பொதுவாக என் மனசு தங்கம் ரஜினியே சொல்லுவார், யாருக்கு அமைய அந்த மாதிரி ஒரு ஓப்பனிங் சாங், அப்படி ஒரு ஓப்பனிங் சாங்கை அப்படி ஒரு எனர்ஜியோட பாடிப்பார் மலேசியா வாசுதேவன். நீங்கள் அந்த பாட்டை கேட்டீங்கன்னா உங்களையும் அறியாமல் நீங்கள் ஆடுவீங்க. கிட்டத்தட்ட 40 வருடங்களாக அந்த பாடல் இப்படித்தான் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு ரசிகர்களை. அப்படி ஒரு பாட்டை பாடினவர் தான் மலேசியா வாசுதேவன். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து சென்டிமெண்டான பாட்டு, அதுவும் தங்கச்சி சென்டிமெண்ட் பாட்டெல்லாம் வந்து மலேசியா வாசுதேவன் ரஜினிக்கு பாடினா அது அப்படி இருக்கும். நீங்கள் தர்ம யுத்தம் படத்தில் ஒரு தங்கரதத்தில் பாட்டு, அல்லது சிவப்பு சூரியன் படத்தில் தங்கச்சி சிரித்தாலே அந்த பாட்டு, இப்படி நிறைய பாடல். அது போல ஒரு சென்டிமெண்டான ஒரு சாங்கு காளி படத்தில் வரும், அடியாடு பூங்கொடியேன்னு ஒரு பாட்டு வரும். ரொம்ப அருமையாக இருக்கும். கேட்குற அத்தனை பேரும் அப்படி இலகி போயிடுவாங்க. அப்படி ஒரு குரல், அந்த மாதிரியான ஒரு இசை அது ரஜினிக்கு தான் வந்து அதெல்லாம் அமைஞ்சது. அதனால இயல்பாகவே வந்து ரஜினிக்கு மலேசியா வாசுதேவனுடைய அந்த குரல் மீது ஒரு ஈர்ப்பு. நீங்கள் எஜமான் படம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பாட்டு வரும், தூக்குச்சட்டியை தூக்கி பிடிச்சி மோப்பம் முடிதான்னு ஒரு பாட்டு வரும். அது அந்த வேலைக்கு வருகிற அந்த பணியாளர்கள் அவங்களுடைய சாப்பாட்டை எல்லாம் வந்து எஜமானான ரஜினியும் அவருடைய கையாளாக வருகிற கவுண்டமணி வந்து ருசிக்கிற ஒரு காட்சி. ரெண்டு பேருக்குமே மலேசியா வாசுதேவன் குரல் கொடுத்துருப்பாரு. இந்த பாட்டை திரும்ப பார்த்தீங்கன்னா ரஜினியே பாடுற மாதிரி தான் இருக்கும். இருவருடைய குரல்களும் அந்த அளவுக்கு ஒத்து போகும். அதுதான் அந்த குரலுக்குரிய விசேஷம். அதனால அந்த வாய்ஸை திரும்ப இதில் ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. நிச்சயமா வந்து அது எதிர்பார்க்கிற ஒரு மேஜிக்கை நிகழ்த்தும். காரணம், இந்த ஒரு கிளிம்ஸ் விட்டுருக்காங்க பாருங்க. அந்த பாட்டு மனசுல பாட்டோட ஒரு சின்ன இது, இப்படி சூடு அப்படி ரஜினி அடிக்கடி படங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்துவார். அந்த இப்படி சூடுங்கிறது வந்து அந்த பாட்டுல வந்து அடிக்கடி வருது. ஸோ அது கேட்கும் போதே வந்து ஒரு துள்ளல், கேட்கும் போதே மனசுக்குள்ள அது ஆழமா பதியுது இந்த பாட்டு. அதனால அதாவது Anirudh எப்பவுமே ரஜினியை மட்டும் ஒரு தனி இசை தொகுப்பு வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ரஜினிக்குன்னு ஒரு ஓப்பனிங் சாங், அதுக்குன்னு தனி பாட்டு ஒரு தொகுப்பு. அதே போல அவருக்குன்னே வந்து இந்த பிஜிஎம் ட்ராக்கு அது ஒரு தனியாக வச்சிருப்பார் போல இருக்கு. எல்லாத்துலயுமே வந்து பட்டையை கிளப்புறாரு. எல்லா படத்துலையுமே Anirudh வந்து ரஜினிக்கு இசையமைச்ச இந்த 3 படங்களிலுமே வேற லெவல் மியூசிக் போட்டிருக்காரு. நீங்க ஹுக்கும் கேட்டீங்க, இந்த மனசுலயோ அந்த மாதிரி ஒரு பாட்டு அமையுன்றாங்க. அதே போல கூலி படத்துக்கு போட்டிருக்கிற பிஜிஎம் நீங்க கேட்டிருப்பீங்க. அந்த பிஜிஎம் இன்னும் வேற ஸ்பெஷலா நிறைய இசை தொகுப்பு வந்து அந்த படத்துக்காக அவர் வச்சிருக்கிறதா சொல்றாங்க. அதனால ரசிகர்களுக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டா அமையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த பாடல், அப்புறம் அந்த ரஜினியுடைய அந்த ஸ்டில்லு, இதையே வந்து திரும்ப திரும்ப பலரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க என்ன மாதிரியே. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக அது வந்திருக்கு. இதை பார்க்கும்போது வந்து வேட்டையனுடைய ரிலீஸு, Vettaiyan கொண்டாட்டங்கள், Vettaiyan பாக்ஸ் ஆஃபீஸு இதெல்லாம் எந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு வந்து இப்போவே தெரியுது. ஸோ ஒரு மிகப்பெரிய திருவிழாவுக்கான ஆயத்த பணிகளை லைக்கா நிறுவனம் இப்போவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து கோட்டு, நம்ம GOAT Box Office அதை பற்றியெல்லாம் எதுவும் இப்போ பேச போகிறதில்ல. நம்ம தேவையான அளவுக்கு அதெல்லாம் சொல்லிட்டோம். அதுக்கு மேலே வந்து அவங்க கொடுக்குற வடையை எல்லாம் வந்து வாங்கி சாப்பிட்றதும் சாப்பிடாது உங்களோட விருப்பம். இப்போ இந்த கோட் படம் 2 பேரை வந்து காவு வாங்கியிருக்கு. என்னன்னா, ஒன்று அது AGS நிறுவனம். இந்த கோட் படத்துக்கு ஒரு ரிவ்யூ ஒன்று வந்தது ஆரம்பத்திலே, அதாவது படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு காலையிலே இந்த ரிவ்யூ வந்துருச்சு. இங்கே மெட்ராஸ்லேயே உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் வந்து நான் பெங்களூர்ல போய் படம் பார்த்தேன்னு சொல்லிட்டு சும்மா வந்து வாய்க்கு வந்தது அடிச்சு விட்டாரு. படம் ஓஹோ ஆஹா சூப்பர் அப்படின்னு வந்து அடிச்சு விட்டதை ஒரு விஜய் ரசிகர் என்ன பண்ணாருன்னா, இவர் வழக்கமாக வந்து அஜித்தை தானே பாராட்டுவார், இது என்ன தேவையில்லாம விஜயை பத்தி இவ்வளோ புகழ்ந்து பேசுறாரு அப்படின்ற மாதிரி, ஆனா ரொம்ப மோசமான லாங்குவேஜ்ல ஒரு ட்விட் ஒன்று போட்டிருந்தார். இதை பார்த்த AGS வந்து அதனோட உள்ளர்த்தம் என்னன்னு கூட அவங்களுக்கு புரியல. ஆஹா நம்ம படத்தை பெருசா கொண்டாடுறாங்கடா அப்படின்னு சொல்லி டப்புன்னு வந்து அதை ரீட்வீட் பண்ணிட்டாங்க.
ரீட்வீட் பண்ணது தான் தாமதம், அஜித் ரசிகர்கள் பொங்கி எழுந்துட்டாங்க. ஏன்டா டேய், இந்த ட்வீட்ல என்ன அர்த்தம்னு கூட தெரியாம நீ ரீட்வீட் பண்ணுவியா, இது எந்த அளவுக்கு உங்களுடைய தரத்தை காட்டுது பாருன்னு சொல்லிட்டு தரங்கட்ட ஏஜிஎஸ்ங்கிற ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு அடி அடி அடின்னு வெளுத்துட்டாங்க. அது என்னடான்னா உலக அளவுல டாப்ல ட்ரெண்டிங்ல நிக்குது தரங்கட்ட AGS. அவங்களுக்கு அந்த ட்விட்டோட அர்த்தம் என்னங்கிறது கூட புரிஞ்சுதான்னு எனக்கு தெரியல. எனக்கு புரிஞ்சுதான் கண்டிப்பா அதை போட்டிருக்க மாட்டாங்க. இது இந்த அளவுக்கு பூதாகரமாகும் அப்படின்றத அவங்க எதிர்பார்க்கல. உடனடியாக என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நாள் கழிச்சு லேட்டா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த ட்விட்டை அவங்க டெலீட் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்களுடைய ரீட்வீட் இல்லை, இந்த ட்விட் இருக்கும் யூடியூப்ல, சாரி ட்விட்டர்ல. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, Venkat Prabhu போட்டு வெளுக்கிறாங்க எல்லாருமே, அதாவது அஜித் ரசிகர்கள் குறிப்பா. ஏன்னா அஜித்தை வச்சு மங்காத்தான்னு ஒரு படம் கொடுத்தாரு. அந்த படம் பெரிய ஹிட்டு, எல்லாருக்குமே பிடிச்சதா இருந்தது. அதனால அஜித் ரசிகர்களுக்கு Venkat Prabhu ஒரு செல்ல புள்ள மாதிரி இருந்தார். பட் இந்த கோட் படம் விஜயை வச்சு பண்றாரு. எந்த இடத்துலயுமே கோட் படத்தை பத்தி அஜித் வாயே திறக்கல. ஏதாவது ட்விட்டர்லயோ அல்லது சமூக வலைத்தள பக்கங்கள்லயோ அல்லது வேற நண்பர்கள்கிட்டயோ கூட அவர் இந்த படத்தை பத்தி கமெண்ட் அடிச்சதா எந்த செய்தியும் இல்லை. ஆனா Venkat Prabhu மட்டும் என்ன பண்ணாருன்னா, இந்த படத்தோட ப்ரொமோஷன் அப்போ முடிஞ்ச வரைக்கும் அஜித் பேரை பயன்படுத்திக்கிட்டார். இந்த கோட்டுக்கு படத்தினுடைய நாயகன் விஜய் அவர் பேரை பயன்படுத்துறதை விட அஜித் பேரத்தை அதிகமாக பயன்படுத்துறாங்க Venkat Prabhu அவரோட தம்பி பிரேம்ஜியும். எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பக்கம் கடுப்பு, இவன் படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு எதுக்கடா வந்து நீங்க தலை பேரை பயன்படுத்துற அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய மனநிலை இருந்தது. இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு படத்துல ஒரு காட்சி வருது, கிளைமேக்ஸ்ல ஒரு காட்சி. அதுல விஜயோட பொண்ணு விஜயோட பையன் கையில மாட்டிக்கிட்டு இருக்கோம். பையனே வந்து பொண்ணை கொல்றதுக்கு நிற்பான். சொந்த தங்கச்சியை கொல்றதுக்கு கூர்மையான ஆயத்தோட சொந்த மகனே நிற்கிறான். இந்த மாதிரி காட்சியெல்லாம் வந்து நீங்க விஜய் படத்துல மட்டும்தான் பார்த்துருக்க முடியும். வேற படங்கள்லாம் அப்படியெல்லாம் காட்சிகள் வந்திருக்காது. நீங்க லியோவில் பெத்த பையன் பெத்த பொண்ணு ரெண்டு பேருமே நரபலி கொடுக்க துடிக்கிற அப்பா எங்கேயாவது நடக்கும்போது இத்தனைக்கும் அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு எந்த வகையிலும் விரோதியா கூட இல்லை. பிசினஸுக்கு இத்தனைக்கும் கூட இருந்து ஹெல்ப் பண்றான் பையன், பொண்ணு அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஆனா அந்த அவங்க ரெண்டு பேரும் நரபலி கொடுக்கணுன்றான் அவங்க அப்பா. நான் லியோ சொல்றேன். இந்த படத்தை பார்த்தா பெத்த அப்பனை கொல்றதுக்கு பையன் துடிக்கிறான். இன்னொரு காட்சியில அப்பனை கொல்ல முடியல, சொந்த தங்கச்சியை கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு கூர்மையான ஆயத்தோட கிளைமேக்ஸ் நிற்கிறான். இப்படி ஒரு காட்சி அந்த படத்துல. சரி, அந்த காட்சியில தப்பிக்கிற பொண்ணை தப்பிக்கிறதுக்காக இந்த விஜய் கேட்பாரு, நீ யாரோட ஃபேன் அப்படின்னு கேட்பாரு. எது அந்த நெருக்கடியான சூழ்நிலை. பொண்ணு வந்து அப்படியே பார்த்துட்டு தலை அப்படின்னு சொன்னோம். தலைன்னு சொன்ன உடனே அப்படின்னு வர உடனே தலையை பையன் அந்த பையன் தலையை இடிச்சுட்டு இந்த பொண்ணு தப்பிச்சு வந்துடுற மாதிரி ஒரு காட்சி. இப்போ படம் எல்லாம் ரிலீஸ் ஆயிட்டு படத்தை பத்தி நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இல்லாததும் பொல்லாததும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த காட்சியில் நடிச்ச அந்த பொண்ணு வந்து ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுக்குது. அந்த பொண்ணு கிட்ட கேட்கறாங்க, அந்த இடத்துல தலைன்னு சொன்னியம்மா, நீ யாரை மெயின் பண்ணி சொன்ன, அஜித் ஏன்னு கேட்கறாங்க.
ஏன் தலை Dhoni அப்படின்னு சொல்லிட்டு, தலைன்னா Dhoni அப்படின்னு சொல்லிடுச்சு. இவங்களுக்கு எப்படி இருக்கும்? சும்மாவே Ajith Fans வந்து ஒரு சின்ன சீண்டல்னா கூட வந்து இணைய வெளியே வந்து தெருக்கி விடுவாங்க. இந்த பொதுவாக சமூக ஊடகங்கள்ல அதிக பலம் பொருந்திய ரசிகர்கள்னா அது அஜித் ரசிகர்கள் தான். அதை நம்ம சொல்றதுல எந்த ஒரு தயக்கமும் இல்லை. அவங்க விஷயத்துல ஏதாவது வந்து தவறா போச்சுன்னா அடுத்த சில மணி நேரங்கள்ல வந்து இணையத்தை தெருக்கி விட்டுருவாங்க. இது பில்லா காலத்துல இருந்தே வந்து அப்படித்தான் இருக்காங்க அவங்க. அஜித் வந்து ஃபேன்ஸை கலைச்சிட்டாரு, மன்றங்கள் இல்லை, அப்படியெல்லாம் இல்லைன்னா கூட இன்னும் வந்து ஒரு கட்டுக்கோப்பா மிகப்பெரிய கூட்டமா வந்து இணைய வழியில் இருக்காங்க அஜித் ரசிகர்கள். ஸோ அதனால அவங்க எப்பவுமே வந்து அது போலதான். இந்த முறை என்ன ஆச்சுன்னா இந்த Venkat Prabhu மாட்டிக்கிட்டாரு. அது எப்படா அப்படி ஒரு காட்சியை நீ வைக்கலாம், உனக்கு எவ்வளவு பெரிய லைஃப் கொடுத்தாரு அஜித், உன்னை எந்த அளவுக்கு உயர்வா வச்சிருந்தாரு, நீ கடைசியில வந்து அஜித் பேரை படம் ப்ரொமோஷனுக்கு பயன்படுத்துற, விஜயோட படத்தோட ப்ரொமோஷன் யூஸ் பண்ண, அதை கூட நாங்கள் பொறுத்துக்கிட்டோம். ஆனா இப்படி ஒரு காட்சியை வைக்கிற, இந்த காட்சிக்கு அர்த்தம் இதுதான் அந்த பொண்ணு வந்து வெளியில சொல்லுதுன்னா, நீ வந்து எங்க தலை வந்து எவ்வளவு தூரத்தை நீ கேவலப்படுத்திட்ட, நன்றி கெட்ட Venkat Prabhu அப்படின்னு இன்னொரு ஹேஷ்டேகை போட்டாங்க. அது தெரிச்சுக்கிட்டு போகுது. கடந்த 2 நாட்களை பார்த்தீங்கன்னா இந்த AGS Venkat Prabhu இப்படித்தான் ரோஸ்ட் ஆகிட்டு இருக்காங்க Ajith Fans கிட்ட மாட்டிக்கிட்டு. இது ஆரோக்கியமானதா, நல்லதா, கெட்டதா, இதையெல்லாம் தாண்டி ஒரு படம் ஹானஸ்டா இருக்கணும். ஒரு படத்துல குறியீடு வைக்கிறேன், கருத்து அந்த ரெஃபரன்ஸ் வைக்கிறேன், அல்லது இதுக்குள்ள இந்த ஒரு அர்த்தம் இருக்கு, இப்படி எல்லாம் வந்து என்ன விளக்கண்ணைக்கு சொல்றீங்க? இந்த படம் வந்து அப்படி உயர்வான மிக உயர்ந்த ஒரு கருத்துள்ள ஒரு படமா அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு சாதாரண மிக மிக மலிவான ஒரு ஸ்கிரிப்ட், யாராலும் ஏத்துக்க முடியாத ஒரு படம் அது. இன்னொன்று, படத்துல லாஜிக்னா என்னன்னே தெரியாதுன்ற அளவுக்கு வந்து ஒரு திரைக்கதை. விஜயோட தோற்றமா அது நல்லா இருக்கான்னா அது என்னமோ வந்து முள்ளம்பட்டி தர மாதிரி ஒரு விக்கை வந்து 3 கேரக்டருக்குமே அதே மாதிரி விக்கை வச்சிருக்காரு Venkat Prabhu. என்ன நினப்புல அதை பண்ணாருன்னே தெரியல. இப்படியெல்லாம் ஒரு படத்தை எடுத்துட்டு அதை ப்ரொமோட் பண்ண நீங்க அஜித்குமார் பேரையும் பயன்படுத்திக்கிட்டு கடைசியில வந்து இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு இதை வந்து கற்பிக்கிற மாதிரியான காட்சிகள் வர்றதுனால அது அவங்களால பொறுத்துக்க முடியல. மிக கடுமையான எதிர்வினையை வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வரப்போற நாட்கள்ல இன்னும் என்னென்னலாம் இந்த படம் குறித்தான செய்திகள் வருதுங்கிறத நம்ம பார்க்கத்தான் போறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.